சிக்கன் குழம்பு, புடலங்காய் காராமணி கூட்டு, கோஸ் பொரியல், தயிர், ரசம், சாப்பாடு, ஊறுகாய். சூப்பரா. இன்றைக்கி வந்து மதுரை கோழி குழம்பு நம்ம வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். கரம் மசாலா சேர்த்துக்கலாம், ரொம்ப இல்லை. ஒரு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு அன்னாசி பூ. இது அரை கிலோ சிக்கனுக்கு பண்ணுறேன். ஸோ ஒரு கால் கரண்டி சீரகம் சேர்த்துட்றேன். அதோட ஒரு கால் கரண்டி சோம்பு சேர்த்துட்றேன். எல்லாமே கை அளவு தாங்க. நம்ம கிச்சனில் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, ரெண்டு கீரின பச்சை மிளகாய், ஒரு சின்ன பெரிய வெங்காயம் விழுது அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற ஒரு ஒரு பெரிய தக்காளி விழுது அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த கலவையை வந்து அப்பப்போ கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை எல்லாமே இதிலிருந்து போகணும். பின்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் நாய்ஸ் வந்துட்டே தான் இருக்கும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதோட வந்து நான் ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதங்கிருச்சு. அதோட இப்போ இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஏன் நான் கடைசியில் சேர்க்குறேன்னா, அது வந்து ரொம்ப ஓவர் குக் ஆச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். கரெக்டாக ஒன் மினிட் தான் நீங்கள் குக் பண்ணணும் இஞ்சி பூண்டு விழுது. அதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஸோ ஒன் மினிட் இப்போ குக் பண்ணுங்கள். இப்போ one minute one minute cook ஆயிடுச்சு. மசாலாஸ் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், இப்போ இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, வதங்கட்டும். தீயை வந்து மீடியம்க்கு குறைச்சிருங்க, மீடியம் டு லோக்கு குறைச்சிருங்க. இந்த நேரத்தில் நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து நான் அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து டேஸ்ட் பார்த்து தான் நீங்கள் ஆட் பண்ணணும், முதல்லயே எல்லாத்தையும் ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து ஆச்சி சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு நிமிஷம் நம்மளுடைய மிளகாய் தூள்லாம் வதங்கினதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா குக் ஆகும். லிட்டில் பிட் ஆஃப் வாட்டர், அவ்வளோதான். இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. ஸோ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை கொதிக்க வைக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மசாலா வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் பீசஸை ஆட் பண்ண போகிறோம். கொதி வந்துருச்சு, மூடி போட்டுடலாம். குக்கர் மூடியை போடாதீங்க, சாதாரண மூடியை போடுங்க. குக்கர் மூடியை போட்டிங்கன்னா ரப்பர் வந்து விரிஞ்சிரும், அதுக்கப்புறம் அது ஸ்டீம் பிடிக்காது. இப்போ நம்ம வந்து பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிட்டோம். ஒரு விஷயத்தை கவனிங்க, இது நல்லா மின்னுது பார்த்தீங்களா? இது மின்றது காரணம் என்னன்னா கரெக்டான உப்பு அளவு இருக்குன்னு அர்த்தம். அதிகமாக உப்பு போட்டு நீங்கள் வந்து இந்த மசாலாவை குக் பண்ணீங்கன்னா மசாலாவுடைய டேஸ்டே மாறிடும். அதனால தான் அரை உப்பு போட்டு முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த மசாலா நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இதில் நம்ம சிக்கனை போட்டுடலாம். இப்போ ஓகே, அரை கிலோ சிக்கன் ஆட் பண்ணிடுறேன். இப்போது இந்த சிக்கனை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தீயை வந்து ஹை கொண்டு வந்துடுங்க. முதல்ல இந்த கறியோட இந்த மசாலாவில் சிக்கன் வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட போகிறோம்.
இது வந்து என்ன செய்யும்னா வாட்டரை ரிலீஸ் பண்ணும் மீட்லேருந்து. அந்த கறியிலேருந்து தண்ணி வெளியில் வர வர முதலே வெளியில் வந்துருச்சுன்னா நல்லா சாஃப்டாக குக் ஆகும் chicken. Okay, just two minutes, ரொம்ப இல்லை. இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம். பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் தேவையான தண்ணி ஆட் பண்ணும்போது அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். ஓகே, நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு விஷயம் பண்ண போகிறோம். நான் வந்து கோழி குழம்பை வந்து ரொம்ப கெட்டியாக வைக்க மாட்டேன். ஸோ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் நான் சேர்த்துட்றேன். ஏன்னா இதில் நான் தேங்காவும் சேர்ப்பேன். அடுத்து தேங்காய் வந்து அரைச்சி சேர்ப்பேன். அதனால கெட்டிக்காக மல்லித்தூள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துட்றேன். இது சேர்த்த உடனே நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணியை நீங்கள் வந்து ஆட் பண்ணிடலாம். So I am going to add one and half cups of water. ஏற்கனவே அரை கப் தண்ணி சேர்த்துருக்கோம். கோழியிலேருந்து தண்ணி வந்திருக்கு ஒன் அண்ட் ஹாஃப். ஸோ மொத்தம் நான் சேர்த்த தண்ணி வந்து ரெண்டு கப் தண்ணி. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் இப்போ சேர்க்கக்கூடாது, வெந்ததுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். கோழினால சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஏன் உடனே கொதி வருதுன்னா நான் ஊற்றுனது ஹாட் வாட்டர். ஓகே, நான் கெட்டில் எப்போவுமே ஹாட் வாட்டர் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்படி தான் என்னுடைய நேரத்தை வந்து என்னால் சுருக்க முடியுது. இந்த நேரத்தில் மிச்ச அரை ஸ்பூன் உப்பு. ஸோ மொத்தம் ஒரு ஸ்பூன் உப்பு வந்து இந்த குழம்புல ஆட் ஆகுது. எங்கள் வீட்டில் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் நாங்கள் ஆட் பண்ணுவோம். ஸோ அதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு கரெக்டாக சிக்ஸ் மினிட்ஸ் சிக்கன் குக் ஆயிரும். ஸோ சிக்கன் குக்கிங் டைம் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால நீங்கள் வந்து அந்த மசாலாவை அந்த பத்து நிமிஷம் குக் பண்ணுறீங்கல்ல, அதுதான் முக்கியம். இதே இது கறி குழம்புனா வேற மாதிரி போகும். அந்த பத்து நிமிஷம் மசாலா குக் பண்ணுறது தான் சிக்கன் குழம்புக்கு ரொம்ப முக்கியம். இல்லாட்டி இந்த ரானஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஃபுல் டேஸ்ட் வராது. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம்.
ஆவி ஃபுல்லாக டெவலப் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஆவி வந்த உடனே வெயிட் போடுங்க, முதல்ல வெயிட் போட்டுறாதீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே ஃபுல் ஸ்டீம் வந்துருச்சு, வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு நான் எப்படி குக் பண்ணுவேன்னா, சிக்கனுடைய குக்கிங் டைம் சிக்ஸ் மினிட்ஸ் தான். ஸோ ஒரு விசில் வந்த உடனே சிம்மில் ஆறு நிமிஷம் நான் குக் பண்ணுவேன். One whistle and six minutes in sim. So ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஃபுல் சிம் பண்ணிடுறேன். உங்கள் பேர்னர் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா மீடியம் பேர்னருக்கு மாற்றி சிம் பண்ணுங்கள், இல்லாட்டி ஸ்மால் பேர்னருக்கு மாற்றிடுங்க. என்னுடைய பெரிய பேர்னரே மீடியம் தான், அதனால நான் அதில் வந்து நான் சிம்மில் வச்சிடுறேன். இப்போ டைமிங் வந்து சிக்ஸ் மினிட்ஸ். இதில் சேர்க்கிற விழுதுக்கு ஒரு கைப்பிடி தேங்காயும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் எடுத்து நான் அரைக்க போகிறேன். அரைச்சி விழுதாக்க போகிறேன். இது வந்து இப்போ இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் ஆகணும். இப்போ ஆறு நிமிஷம் முடிஞ்சு ஃபுல்லாக வந்து ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். நல்லா எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்து சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் விழுது சேர்த்து கொதி கொண்டாந்துட்டோன்னா சிக்கன் குழம்பு முடிஞ்சிருச்சு. இப்போ தான் ஓப்பன் பண்ணேன், உடனே கொதி வந்துருச்சு. நல்லா கொதி வரட்டும், ரோல் பாயில்னு சொல்லுவாங்கல்ல, ரைட். நல்லா கொதி வரட்டும். ஓகே, இப்போது அரைச்சி வச்ச விழுதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் வந்து சீரகம்லாம் போட்டு அரைக்க மாட்டேன். நம்ம ஏற்கனவே வந்து சீரகம் சேர்த்துட்டோம், அதுக்கப்புறம் தாளிப்பில் சேர்த்தோம், அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண சிக்கன் மசாலா அதுலேயும் சீரகம் இருக்குது. அப்புறம் ஒரே சீரகம் ஆயிரும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. திக்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? கோழி குழம்பு இந்த திக்னஸில் இருந்தால் சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதோட நான் வந்து ஒரு உள்ளங்கை அளவு கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிறேன். இதுதான் ஃபைனல் ஃபைனல் கார்னிஷ் பண்ணி ஒரு இருபது முப்பது செகண்ட் நான் கொதிக்க வைப்பேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணி நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா குழம்பு வந்து சூப்பராக கெட்டியாயிரும். ஸோ உங்கள் தேவைக்கு ஏற்றபடி நீங்கள் வந்து கெட்டியாவோ இல்லை இன்னும் தண்ணியாவோ நீங்கள் வச்சுக்கலாம்.
சூப்பராக கொதிக்குதுங்க. மணமும் சூப்பராக இருக்குது. உப்பு செக் பண்ணிக்கிறேன். பர்ஃபெக்டாக இருக்குது. உப்பு வந்து ரியலி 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 பர்ஃபெக்ட். குழம்பு அருமையாக வந்திருக்கு. காரம் எல்லாமே சூப்பர் பேலன்ஸில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ், நல்ல மனம் மிக்க கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பியூட்டிஃபுல். இன்றைக்கி சிக்கன் தாலியில் ஒரு கூட்டு ஒரு பொரியல். எங்கள் வீட்டில் என்றைக்குமே வந்து ஒரு கூட்டு பொரியல் ஒரு குழம்பு இருக்கும். ஸோ அடுத்து வந்து புடலங்காய் காராமணி கூட்டு பண்ண போகிறேன். அது கொஞ்சம் எண்ணெய், அடுத்து தாளிப்பு. ஸோ தாளிப்புக்கு கால் கரண்டி கடுகு, கால் கரண்டி சீரகம், ஒரு குத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி போட்டுக்கிறேன். ஓகே, ஒரு கைப்பிடி வெட்டின பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு சீரக பொடி, எல்லாமே ஒரு கால் கால் ஸ்பூன் தான், அதுக்கு மேலே கிடையாது. இதை இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிறோம். கூட்டு வந்து வேகிற வைக்க கூட்டு வந்து வேகிறதுல தான் ப்ரிப்பேர் ஆகுது. அதனால ரொம்ப நம்ம வந்து மெனக்கெட வேண்டாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் வெங்காயம் வதங்குறதுக்கு.
இப்போது இதில் நல்லா ஊற வச்ச ஒரு அரை கப் காராமணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா முதல்ல வதக்கிக்கிறேன். இதில் நல்லா மசாலா கோட் ஆச்சுன்னா கூட்டு ரொம்ப நல்லா சுவையாக வரும். இப்பயே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எல்லாம் தனித்தனியாக வேகும். அப்படி வரக்கூடாது. ஒவ்வொன்றிலையும் அதன் டேஸ்ட் வந்து ஏறணும். ரொம்ப இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காய், ஒரு சின்ன சைஸ் புடலங்காய், ஒரு புடலங்காய் ஆட் பண்ணி நல்லா வந்து மசாலாவை கோட் பண்ணிக்கிறேன். இந்த கோட்டிங் ரொம்ப முக்கியம். இதில் தான் அந்த சுவையே ஏறும். ஓகே, நல்ல ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு அந்த மசாலாவை நல்லா கோட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியது தான். இதில் வந்து ஒரு அரை கப் தண்ணி நான் வந்து ஆட் பண்ணுறேன். அது போதுமானது. எப்படின்னா கரெக்டாக வந்து முங்கணும், அவ்வளோதான். இந்த காய்கறிகள் வந்து முங்குற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி, அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம வெயிட் போட்டுருவோம். போட்டு மீடியமில் வச்சு ரெண்டு விசில், அவ்வளோதாங்க. காராமணி சூப்பராக வெந்துடும். ஊற வச்ச காராமணி அண்ட் புடலங்காய் சொல்லவே வேண்டாம், உடனே வெந்துடும் அதுவும். இப்போ நம்மளுடைய பீர்க்கங்காய் காராமணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறக்கலாம் அதை. அருமையாக இருக்குது. இப்போது இந்த ஸ்பூனுடைய பேக் சைடு வச்சு இந்த காராமணியை லைட்டாக கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. திக்காக ஆரம்பிச்சிடும் கூட்டு. இதில் நான் வந்து கிரேட்டட் கோகோனட் துருவின தேங்காயை வந்து ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இல்லை, ஜஸ்ட் அ மினிட், அவ்வளோதான், இறக்கிடலாம். அந்த தேங்காயுடைய வாசனையை நல்லா உள்ளுக்கு இறங்கிரும். இப்போ பாருங்கள், ஒன் மினிட்டு நான் சொன்ன மாதிரியே நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இந்த காராமணி மசிஞ்சு சூப்பராக திக்காயிருச்சு. ஸோ கூட்டு ரெடிங்க. கூட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ரைட், ஓகே. அடுத்து நம்ம கோஸ் கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய், அடுத்து தாளிப்பு. ஓகே, அரை தேக்கரண்டி கடுகு, சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை கைப்பிடி வெங்காயம் இதை சேர்த்து வதக்குறோம். இதில் ரொம்ப மெனக்கேடு கிடையாது. இதில் மஞ்சள் தூள் எதுவுமே போட போகிறது கிடையாது. இது போட்ட உடனே வெட்டின பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வெட்டின கோஸை ஆட் பண்ணிடுங்க. Very very simple. ஒரு மீல்ஸில் ஒரு கூட்டு ஒரு பொரியல் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா அந்த எண்ணெய் கோட் ஆகட்டும். எண்ணெயும் இந்த மிளகாயும் நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துருங்க. கால் டு அரை ரெண்டுக்கும் நடுவில் நான் உப்பு சேர்க்குறேன். நான் ஆட் பண்ணியிருக்கிற குவான்டிட்டி அந்த மாதிரி இருக்குது. இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். குவான்டிட்டிக்கு ஏற்றபடி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. மிச்சப்படி செய்முறை எல்லாமே சேம் தான். நான் வந்து ஒரு சின்ன கோஸில் ஒரு அரை கோஸ் எடுத்து நான் சமைக்கிறேன். நல்லா உப்பை வந்து கோட் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதக்கின உடனே சிம்முக்கு கொண்டு வந்துட்டு மூடி போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து திறந்து வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஆறுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே கோஸ் வந்து சூப்பராக குக் ஆகிடும். நம்ம கோஸ் கூட்டு எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவத்திலிருந்து வெறும் அஞ்சு நிமிஷம்தான் கோஸ் கூட்டு வந்து நல்லா ரெடி ஆயிரும். ஒரு சின்ன பைட்டும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து நல்லா வெந்தும் இருக்கும். கலர் எப்படி வந்து மாறிடுச்சு பாருங்க. அகைன் இந்த ஷைன் தெரியுதா உங்களுக்கு? அந்த ஷைனுக்கான காரணம் வந்து கரெக்டான அளவு உப்பு. நீங்கள் உப்பு ஜாஸ்தி போட்டிங்கன்னா அப்படியே மங்கிரும். பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், முக்கியமான விஷயம், கோஸ் கூட்டு பண்ணுறப்போ தண்ணி ஆட் பண்ணவே கூடாது, கூடாது, கூடாது. இலையிலேருந்து வர தண்ணியிலே அது குக் ஆயிரும். தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. இன்னொரு வாட்டி திறந்து கிளறி விட்டுறலாமா? ஆல்மோஸ்ட் ரெடிங்க. இன்னொரு டூ மினிட்ஸ் கோஸ் கூட்டு ரெடி. எப்படி வருது பாருங்கள், சூப்பராக. Colour is amazing.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கோஸ் கூட்டு ரெடி. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு திருவிய தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். கொஞ்சோண்டு திருவிய தேங்காய் ஆட் பண்ணிடுறேன். நல்லா டாஸ் பண்ணிடலாம். இதில் வந்து கூட்டு மாதிரி ஒரு நிமிஷம்லாம் வைக்க வேண்டாம். நீங்கள் இப்போயே வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஏன்னா அந்த தேங்காயுடைய கடி அது ரொம்ப நல்லாயிருக்கும் பொரியலோடு சேர்த்து சாப்பிட்றதுல. ஸோ கோஸ் பொரியல் ரெடி. இப்போ ரசத்துக்கு தாளிக்கிறோம். தக்காளி விழுது. சிம்பிளான ரசங்கிறது மினிட்ஸில் பண்ணிடலாம். நான் ரசப்பொடி தான் யூஸ் பண்ணுவேன். இதில் ஒரு கரண்டி ரசப்பொடி. ஸோ இதுதான் அதோடைய கூட்டு. இதில் தேவையான தண்ணி ஊற்றிட்டு கொதி வர வரைக்கும் வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ரசம் ரெடி ஆயிரும். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிடுறேன், போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சைட்லலாம் வந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நடுவில் நுரைக்குது. இன்னும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் விடுங்க, கரெக்டாக இருக்கும். நான் பதம் சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். சூப்பர், நல்லா ந நுரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி. ஸோ நம்மளுடைய சிக்கன் தாலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு அசத்துங்க. ஓகே, சிக்கன் குழம்பு, புடலங்காய் காராமணி கூட்டு, கோஸ் பொரியல், தயிர், ரசம், சாப்பாடு, ஊறுகாய். சூப்பரா. எப்படி இருக்கு? அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் மதுரை மச்சான். பபாய்.